ப்ராப்ளம். சரி சொல்லுங்க. சாரி, நிறைய பேர் கமெண்ட் படிக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சாரி. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆனால் என்னால் பார்க்க முடியல. இங்கே ஒரு ப்ராப்ளம், அதனால தான் பார்க்க முடியல. அப்புறம் வேறு என்ன விஷயங்கள், என்ன ஸ்பெஷல் டுடே? வாங்க பேசுவோம். இன்னைக்கு ஒரு சாங் பார்த்தேன், சரிகமப ஃபோர் சீசன் ஃபோர். அதில் வந்து அர்ஷன் அர்ஷன் அரவிந்த். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். ஒரே சத்தமாக இருக்குது, அதனால தான் டோர் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன். அர்ஷன் அரவிந்த் வணக்கங்கள், சொல்லுங்கள், பேசுவோம், சொல்லுங்கள். ஓ சரி சரி சரி. எவ்வளோ பேர் லைவ் பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ டக்குன்னு கட் பண்ணவும் எல்லாம் போயிட்டாங்க. வாங்க வாங்க பேசுவோம் வாங்க. ஏன் சகோதரி லவ் லைவ் கட் ஆயிடுச்சு? ஐயோ, இங்கே ஒரு ப்ராப்ளம் சத்தமாக இருந்துச்சு, அதுதான் போய் பார்த்துட்டு வந்தேங்க. எப்போதான் யாரும் இல் ஜாலியாக இருக்குது. இப்போ தான் யாரும் இல்லை, ஜாலியாக இருக்குது. ஆமாம், இப்போ தான் என்னைய சொல்கிறீங்களா உங்களையும் சொல்கிறீங்களா எனக்கு தெரியல. அடைமழையில் தப்பித்து உன் அனல் பார்வையில் சிக்கிக்கொண்டேன். வாவ். அப்பாஸ் யாருக்கா? அது வேண்டாம், இது வந்து லைவ், அதனால் அது சொல்லக்கூடாது. அப்பாஸ் வந்து என் கிளாஸ்மேட். நான் நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது என்னோடய கிளாஸ்மேட் அப்பாஸ். அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது அவனுக்கு தெரியவே தெரியாது, இப்போ வரைக்கும் தெரியாது. ஒருவேளை பார்த்துட்டு இருந்தானா பார்த்தானா தெரியலாம். அமுல்ராஜ் ஓப்பன், என்ன ஓப்பன்? சசிகுமார் ஹாய். அர்ஷன் அரவிந்த் என்ன என்ன சொன்ன புரியல.
ஒரு ஆ ஒரு சாங் பார்த்தேன் நான். ஜீ தமிழில் வந்துட்டு வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான். அது வந்து இந்த வீரபாண்டி அண்ணான்னு ஒருத்தரும், இந்த ஒரு பொண்ணு ராகவர்ஷினி செம்மையாக செம்மையாக பாடியிருந்தாங்க. நீ கவனிக்காமலே கடந்து செல்வதால் உன் மீது காதலும் வளர்கிறது. Thank you. Lover தானே கரெக்டா? கரெக்ட். ஆனால் இப்போ இல்லைங்க, அது அப்போ சின்ன வயசில், அது இப்போ இல்லை. No. Prince hi. Akilan hi அக்கா ஹாய். அர்ஷன் அரவிந்த் என்னப்பா டாட்டா காட்டுற? நான் ஒரு கே தான் அக்கா. கேவா? இவ்வளோ ஓப்பனாக சொல்கிற. ஹாய் அக்கா, உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ஹலோ, நான் அபிநயா, என் ஊர் ஈரோடு. எங்கே படித்த? நான் வந்து மாணிக்கமலை ஸ்கூல் ஈரோட்டில். கணேஷ் டிவிடி சன் கணேஷ் கணேஷ் தேவையில்லாமல் பேசுறடா, அட்டை விட்டுரும். Hi hi M R rose catch hi. கோல்டா rose catcher. Mahendran, your voice so nice, thank you. Vikas K Vikas ம் சூப்பர் அக்கா. Okay okay. Say Ram hi Ram. Sakthi power Sakthi power. நானும் ஈரோடு தான். Okay okay. Lipstick போடுங்க, சூப்பராக இருக்கும். நைட்டில் லிப்ஸ்டிக் போட்டு என்ன பண்ணுறது? சசிகுமார் ஓ ஹாய் அக்கா. மூச்சு இப் மூ மூஞ்சி எவ்வளோ பக்கம் வச்சா இப்படி? ஓ, ரொம்ப பக்கம் வச்சுட்டேனா மூஞ்சி, சாரி. ஓகேவா? கண்ணு தெரிய மாட்டேங்குதுப்பா கமெண்ட் அதான். அர்ஷன் கணேஷ் ப்ரோ, உங்கள் அம்மா உங்கள் அம்மாக்கா? Super super Aravind. Manikandan, உங்கள் சிஸ்டர்கிட்ட கேளுங்க. அந்த அந்த நீங்கள் எது கேட்டிருக்கீங்களோ அது உங்கள் சிஸ்டர்கிட்ட கேளுங்க போய், சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட பேசணும் பேசணும் த பேசு தம்பி மதன். Your name அபிநயா. தமிழன்டா. நீ தமிழன் சொல்லிக்காதடா பரதேசி நாயே, நீ தமிழன் சொல்லிக்காத. தமிழன் சொல்லிக்க உனக்கு தகுதியே இல்லை. கருங்கல் பாளையம்.
அதுக்காண்டி நான் வந்து லிப்ஸ்டிக் போட முடியுமா? அப்படி இல்லை. சரி, ஒரு நாளைக்கு மேக்கப் போட்டு லைவ் வரேன். என்ன படிச்சிருக்கீங்க? நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கேன். உங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுமா? கண்டிப்பாக பண்ணுறேன். நான் துபாயிலேருந்து பேசுகிறேம்மா. சூப்பருங்க. Hi sister, how are you? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள்? அக்கா உனக்கு பக்கத்தில் இருக்க அக்கா. எங்கே? என் பக்கத்தில் எந்த அக்கா இருக்காங்க? நான் துபாயிலேருந்து ட்ரெஸ் வாங்கி அனுப்புகிறேம்மா. அப்படியா? சந்தோஷம், வாங்கி அனுப்புங்க. Perumal Raj hi. Bad words பேசுகிறவங்க பிளாக் பண்ணுங்க. பண்ணிட்டு போகிறானுங்க பேட் வேர்ட்ஸ். ரொம்ப இங் ரொம்பவும் இங்கிலீஷில் அனுப்பிச்சா எனக்கு படிக்க தெரியாதுப்பா. நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நான் ஹெல்ப் பண்ணுறேன். கவலைப்படாதம்மா. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். என் பெயர் சொல்லுங்கள். ரஞ்சித். ஹாய் ரஞ்சித். பின்னாடி பேய் இருக்கு. பேய் இருக்கா? நானே பேய். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தான் ரீப்ளே பண்ணணும். ஃபஸ்ட்டு எனக்கு தான். கண்டிப்பாக உனக்கு ரீப்ளே பண்ணாமல் இருப்பேனா தம்பி அரவிந்த்? சோஷியல் மீடியா சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்குது, பார்த்து பேசுங்க. பாய், குட் நைட் அக்கா. Good night. Good night. மூக்குத்தி சூப்பராக இருக்கு அக்கா. Thank you. அத்தாச்சி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க? உன்ன தெரியும் அக்கா. Okay okay. உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் இருக்காமா? இருக்குது இன்ஸ்டாகிராம். சோசியல் சிரிக்க மாட்டீங்களா? சிரிச்சாதான் நான் சிரிப்பேன். சிரிப்பு வந்துச்சுன்னா சிரிப்பேன். இல்லை நான் போட போட்டெல்லாம் அனுப்புகிறேன். உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லுமா. சரிங்க, நான் லைவ் முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் வந்துட்டு உங்கள் கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணுறேன். அப்புறம் பேசலாம். ரொம்ப நன்றிங்க. நீ இல்லா பொழுதுகளின் நினைவும் என் ரசனையாகி போனது. அப்படியா? அக்கா உன் நம்பர் சென்ட் பண்ணு அக்கா. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் லேசி. ஏன் அழுகுற மாதிரி யாரும் அனுப்பிச்சிருக்காங்க?
ஆசினி அசைன் ஆசின் ஆசின் super good. Okay Aravind. Seeni hi. Like போட்டு விட்டேன். இரவு வணக்கம். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த மேடம். ஓகேங்க ஓகேங்க. விஷ்ணு ஹாய். ஓகே பாய் சகோதரி. பாய் அக்கா. நாச்சியார் அக்கா bye. How are you? I am fine. உங்ககிட்ட பேசணும் அக்கா, ரொம்ப நாளாச்சு. பேசு. எட்டு மணிலேருந்து உங்கள் நேரலையை தேடுகிறேன், கிடைக்கவில்லை. நீங்கள் நீங்கள் தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு. அதனால தான் நான் வந்து டென் ஓ கிளாக் மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல் சொன்னார்ல, அதான் பேய் இருக்குன்னு சொன்னேன். அவங்க சும்மா விளையாடுறாங்க. நீங்கள் சிரிச்சாதான் அழகாக இருக்கீங்க. Thank you. உங்களை பார்த்தால் எனக்கு எப்போதும் பயமாக உள்ளது. நான் என்ன பேயா பயந்துக்கிறதுக்கு? அர்சன் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ண தெரியுமா? நான் பார்க்கலையே செல்லம். எனக்கு ரெண்டு இன்ஸ்டா ஐடி இருக்குது, எதுலன்னு தெரியலையே. எத்தனை மணிக்கு நேரில் ஆரம்பிச்சிங்க? நான் டென் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தேன். மெரூன் கலர் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் ட்ரெஸ் அழகான கலர், நல்லாயிருக்கு. Thank you. எனக்கு பிடிச்சது ஏஆர் ரஹ்மான் பாட்டு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாமா டேட்டு? சும்மா சொன்னேன், தப்பா தப்புனா சாரி. பரவாயில்ல, it's okay. கண்டிப்பாக அந்த வீடியோவை ரிப்ளை பண்ணுமா? கண்டிப்பாக பண்ணுறேன். உங்கள் ஊர் எது? ஈரோடு. பத்து மணிக்கு நேரில் ஃபிக்ஸ் செய்வதற்கு நன்றி. Thank you. பரவாயில்லைங்க. எந்த ஊர்னா ஈரோடு. இந்த வீடு வந்து வாடகை டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்கள் திருநங்கையா? ஆமாம், நான் திருநங்கை தான். தெரியாதா? தொலைவில் உன் குரல் கேட் குரல் கேட்டாலும் மனம் மேனோ பறக்கின்றது பட்டாம்பூச்சியாய். நேற்று வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், வரவில்லை. நம்பர் இருந்தால் தாங்க எனக்கு தெரியும். நம்பரே இல்லை, எப்படி நான் வாட்ஸ்அப்புக்கு வருவேன்? மகேந்திரன் பொட்டு வைங்க. பொட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஏன் பொட்டு வைக்கல? பொட்டு வச்சிருக்கேன் நான். ஹர்ஷன் அரவிந்த் ஐடி நேம் என்ன? என்னோட ஒரு ஐடி வந்து ஜிங்லி அபி செவன். இருங்க, என்னோட இன்ஸ்டா ஐடி சொல்கிறேன், வாங்க வந்து பாருங்க. இன்ஸ்டா ஐடி அதுவும் வீடியோ நான் அதிகம் போடுறதில்ல. அப்போ என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நலமாக இருங்கள். கடவுள் ஆசி என்னைக்கு உங்களுக்கு இருக்கட்டும்.
ஒரு ஐடி நேம் பேச போ கொஞ்ச நாளாக உடலும் உள்ளமும் சரியில்லை. ஏன்? பேசாத போது பேசி மகிழ் நீ பேசிய வார்த்தை. என்னோட இன்ஸ்டா ஐடி பேர் அபிநயா அபிநயா ஸ்ரீ எயிட் ஒன். இது ஒரு ஐடி. அப்புறம் இன்னொரு ஐடி வந்து ஜிங்லி டபுள் செவன் அபி. வீட்டு வாடகை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் நம்புறேம்மா. ஓகேங்க. நீங்கள் யாரும் எனக்கு தெரிஞ்சவர் தான் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவில் ரீப்ளை பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பண்ணுறேன். குழந்தை வேலு, இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க. இந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் லைவ் நீங்கள் மெசேஜ் பண்ண வேண்டாம். ஈரோட்டில் எந்த ஏரியா? நான் ஈரோட்டில் வீரப்பன் சத்திரம். என்னம்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எதுக்கும் கவலைப்படாதம்மா. ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிக் பண்ணுங்கம்மா. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். லைவ் விட்டு போன உடனே ரீப்ளை பண்ணுறேன். டைம் ஆகுது, தூங்குங்கக்கா. டைம் ஆகுது, கண்டிப்பாக தூங்கணும். நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டு அப்புறமா டாட்டா பை பை போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு போயிடுவேன். சுக்ரிமணி வலசா? ஆஹா இல்லை, நான் ஐயங்காடு. எஸ்டிஎஸ் ஜீரோ ஃபைவ் தான் என்னோட இன்ஸ்டாகிராம். எஸ்டி சொல் இருங்க இருங்க. எஸ்டிஎஸ்ஸா? இப்போவே பார்க்குறேன், செக் பண்ணுறேன். எஸ்டிஎஸ் ஜீரோ டபுள் ஃபைவ். என்ன பேர் இருக்கும் உங்களுக்கு? ரஞ்சித் குமார். டாட்டா பாய் பாய் அக்கா, எனக்கு தூக்கம் வருது. பாய் பாய், நல்லா தூங்குங்க. Good night, sweet dreams. Mohammed Ansari, நீங்கள் எல்லோ கலர் ஒரு ரோஸ் வச்சுருக்குது உங்கள் ப்ரொஃபைலு, சொல்லுங்க. சுரேஷ், ஹாய் சுரேஷ். இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணுங்கம்மா. எது உங்கள் ஐடின்னு தெரியலையே. எனக்கு ஃபாலோ கொடுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். இல்லைன்னா தெரியாது.
என் ஐ என் ஐடி பார்க்கலையா? அர்ஷ் அரவிந்த் சொல்லுப்பா. Sport master hi. I D சொல்லு அரவிந்த், போய் பார்க்குறேன். உங்களுக்கு ஃபேவரட் கேம் என்ன? ஃபேவரட் கேம்னா எனக்கு கேமே எனக்கு பிடிக்காதுங்க. சின்ன வயசில் கோலி விளையாடுவேன், அது பிடிக்கும். டிவி எல்லா கலர் ரோஸ் இருக்குமா? அப்படியா? அப்படி எதுவுமே இல்லை. ஒரு எல்லோ கலர் ரோஸ் மட்டும் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, இதுவா எல்லோ கலர் ரோஸ் தான் இருக்குது. Zero double five follow கொடுத்துட்டேன் நான், ஃபாலோ கொடுத்துட்டேன். உங்கள் ஏஜ் என்ன அக்கா? என் ஏஜ் இருபத்தி எட்டு. அந்த ஐடி ஃபாலோ கொடுத்துட்டேன். அரவிந்த் உன் ஐடி என்ன? பொட்டு கொஞ்சம் பெருசாக வைங்க. Good night. கண்டிப்பாக பெருசாக வைக்கிறேன் பொட்டு. பசீர் வீட்டில் போய் உங்கள் மம்மிட்ட காட்ட சொல்லுடா. டேஷ் பையா. சத்தியமாக டுவெண்ட்டி ஏஜ் போல இருக்கக்கோ. ஐயோ ஹாப்பியாக இருக்கு. காதல் ஒரு உணர்வுபூர்வமானது. அதை தன் துணையிடமிருந்து ஆத்மார்த்தமாக பெற வேண்டும். அரவிந்த் எங்க மெசேஜ் காணும்? Aravind T N செ T N T N seventy two Harshan ரெண்டு ஐடி இருக்கு அர்ஷன் அரவிந்த். வைக்கணும். என்ன வைக்கணும்? கடந்து செல்கிறது நீள் இரவு அவள் நினைவுகளின் துணையாலும் இதமளிக்கும் இசையாலும். என்ன இத்தனை நாள் மணிக்குட்டி கவிதை அனுப்பிச்சிட்டு இருந்தாரு, இப்போ இங்கே அனுப்புறீங்க. சூப்பருங்க, thank you so much. நான் இப்போ தான் ஃபாலோ கொடுத்தேன். முகமது அன்சாரின்னு இருக்கு, இப்போ தான் ஃபாலோ கொடுத்தேன். அரவிந்த் தான் எதுன்னு தெரியல. ரெண்டு இருக்குது, ரெண்டு ஐடி இருக்குது, எந்த ஐடின்னு தெரியல அரவிந்த். பைக் ஓட்டுற மாதிரி ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஃபெக்ஸ் போட்ட மாதிரி ஒன்று இருக்குது. ரெண்டுக்கும் ஃபாலோ கொடுத்துருக்கேன். வந்து இருக்கு, பார்த்துட்டேன்மா. நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன் பாருமா. அப்படியா, பார்த்துருவோம். ஓகேங்க, thanks. நேரலை முடித்தவுடன் அடுத்த நிமிடம் என்னோடய வாட்ஸ்அப்க்கு ஹாய் என்று சொல்லிட்டு வாங்க. எங்கெங்க வாட்ஸ்அப்புக்கு வான்னு எப்படி? முகமது லைவ் முடிச்சுட்டு லைவ் முடிச்சுட்டு சொல்லுங்க. அரவிந்த் எதுப்பா உன் ஐடி சொல்லு, பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ் எல்லாம் பாருங்கள். எப்போ ஹாப்பியாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் அன்புடன் அபிநயா. Bye bye, good night, sweet dreams எல்லாம் படுத்து தூங்குங்க நிம்மதியாக. Bye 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 bye. Accept பண்ணிட்டேன் அக்கா. மெசேஜ் பண்ணு தம்பி, பேசுவோம். பாய் குரு, பாய். கவிதை அனுப்புறதுக்காக ரொம்ப நன்றி. சீனி பாய். கவிதை நாயகன் மணிக்குட்டி பாய். அப்புறம் வேறு யார் யாருக்கா பாய் சொல்ல மறந்துருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் பாய். நான் தியானிக்கும் பூங்காற்று, நீ என் தியானத்தின் உயிர் மூச்சு. நன்றி, வணக்கம். பாய் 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 பாய். மீண்டும் உங்களை நாளை இரவு சந்திக்கிறேன் லைவ் வீடியோவில். பாய் பாய். அன்புடன் அபிநயா என்றும்.